Butterscotch ice cream எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அரை லிட்டர் பால் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கஸ்டர்டு பவுட்ரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தி அதோட பால் சேர்த்தி கரைச்சி நம்ம பாலோடு சேர்த்தி நல்லா கலந்து கொதிக்க வச்சு ஆற வச்சுருக்கேன். இப்போ கேரமல் பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கால் கப்பு சர்க்கரை சேர்த்தி நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ பட்ரு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தி நல்லா கலந்துக்கலாம். முந்திரி 10 முந்திரி சேர்த்தி நல்லா கலந்து நெய் தடவிய தட்டில் சேர்த்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச பாலை ஆறிடுச்சு. அதோட சர்க்கரை சேர்த்து நல்லா அடிச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அடித்து ஒரு பவுலில் சேர்த்தி 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி பட்டர் ஸ்காட்சு சேர்த்தி ஃப்ரிட்ஜில் வச்சு 8 மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 8 மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு. நம்மளுடைய butter scotch ice cream ready ஆயிடுச்சு.